Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்களா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புதினா ரைஸு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 3 பச்சை மிளகாயை ரெண்டாக வெட்டியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 போல் சின்ன வெங்காயம், வெங்காயத்தை வந்து நீங்கள் முழுசாக சேர்த்துக்கலாம். இது கூட பாருங்கள், 2 பீஸ் அளவுக்கு இஞ்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் அளவுக்கு பூண்டு, நான் சின்ன பூண்டு 5 எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 பல் பூண்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், அதுலேயே வந்து கால் கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, இந்த புதினா கூட மல்லித்தழை சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா சுருளை வதங்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ இந்த புதினாக்கு மல்லிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஆற வச்சுருங்க. வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பாருங்கள், சின்ன சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இன்றைக்கி நான் வந்து 2 பேர்த்துக்கு உண்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் சொல்கிறேன். இந்த அளவில் செஞ்சிங்கன்னா 2 பேர்த்துக்கு செய்யலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டுங்க 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட பாருங்கள், ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி குறுக்காக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் அரைச்சிட்டு வந்த புதினா பேஸ்ட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதித்து பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிச்சுட்டே இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வைங்க, சீக்கிரமாகவே நல்லா கொதி வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கையெடுக்காமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த சாதத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டா சரி. பாருங்கள், நல்லா வதங்கி சுருளை வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இது சரியான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற உதிரி உதிரியாக எந்த சாதமோ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் எந்த சாதம் ரெடி பண்ணுறீங்களோ அந்த சாதத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறும் போது பாருங்கள், அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறுங்க. நீங்கள் இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், லஞ்ச் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக மீதி திரும்பியே வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜம்முன்னு நம்மளுக்கு புதினா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது போல் ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.